இப்ப ஃபேமஸா இருக்கிறது அவர் மட்டும்தான் இன்ஸ்டாகிராமில், இந்த பிக் பாஸ்க்கு அப்புறம்.
ஓகே, அப்போ போயிடவா?
ஐயா உங்களுக்கும் மாயாக்கும்
அது ஒன்றும் கிடையாது.
சரிங்க. உங்களுக்கு சென்னையில் பிடிச்ச இடங்க ஐயா?
மாயாஜால்,
சூப்பருங்க. பிடிச்ச படங்கய்யா?
மாயா பஜார்,
தமிழ்நாட்டில் பிடிச்ச இடங்கய்யா?
மாயவரம்.
சூப்பருங்க. எங்க எல்லாருக்கும் வாயில் நல்லா வருங்கய்யா.
என்ன இது, தவறாக நினச்சிக்காதீங்க. எல்லாருக்குமே நான் எப்பயும் போல ஒரே மாதிரி தான் சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா கடவுள் இருப்பார் நான் சொல்ல, இருந்தால் நல்லா இருக்கும்னு தான் சொல்கிறேன். பட் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி என்னை ரசித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். உங்கள் நான்.
சூப்பர். முக்கியமான வேண்டுகோள், இதை ரெக்கார்ட் பண்ணவங்க யாரும் விஜய் டிவி புகழ் குரேஷியை டேக் பண்ண வேண்டாம்.
Thank you. அவங்கள்ட்ட அந்த ஐடியாவே இல்லை. செருப்பை கழட்டிட்டு சென்டர் மண்டையில அடிச்சு போடுவேன். இந்த விளையாட்டு வேற, காமெடி வேற, புரி. அவங்களுக்கு அந்த ஐடியாவே இல்லை.
விளையாட்டு காமெடி ரெண்டும் ஒன்று தானே சார்.
கமல் சார் ரசிகர் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி துபாயில் ஒரு ஷோ நானும் என் நண்பரும் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்க கொடுத்த ஸ்கிரிப்டில் ஒரு சில வார்த்தைகள் வந்து கமல் சாரோட ரசிகர்கள் எல்லாரையும் மனது புண்படுத்தியிருந்தா நான் கண்டிப்பாக வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், நான் பண்ணதும் கிடையாது. அது இப்படி இந்த அளவு உங்களுக்கு வருத்தமாக இருந்ததுன்னா தயவுசெய்து என்ன இது பண்ணுங்க. நான் இனி வரும் காலங்களில் நான் இனிமேட்டு அந்த மாதிரி நான் எந்த இதுவும் பண்ண மாட்டேன். நான் ஷோஸ் எதுவுமே அந்த மாதிரி இது பண்ண மாட்டேன். நான் இதுவரையும் பண்ணது கிடையாது. ஓகே, நான் கண்டிப்பாக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வேற என்ன எனக்கு தெரியல இது இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து கமல் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு நான் போஸ்ட் போட்டிருந்தேன். கமல் சார் நான் பக்கத்தில் கூட இல்லை, எனக்கு முன்னாடி உட்கார்ந்து இருந்தாரு. நான் வந்து நான் பின்னாடி உட்கார்ந்துருந்தேன், நான் போட்டிருந்தேன். நான் பின்னாடி இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா எனக்கு முன்னாடி என்னுடைய தமிழ் சினிமா இருக்குன்னு சொல்லி நான் போஸ்ட் போட்டிருந்தேன். ஸோ எனக்கு அந்த அளவு கமல் சார் பிடிக்கும். நான் இது வந்து ஒரு மேடை நிகழ்ச்சிக்காக ஒரு விஷயம் பண்ணதுதான். அதை தவிர்த்து ஒரு எந்த இதுவுமே கிடையாது. நம்ம ஏன்னா நம்ம ஒரு சினிமால இருந்து நம்ம சினிமாவோட ஒரு தந்தையை வணங்கக்கூடியவரை நம்ம அப்படி இது பண்றது கிடையாது. இது எப்படி ஏன் இதாச்சுன்னு தெரியல. ஸோ கமல் சாரோட ரசிகர் அனைவருக்கும் நான் வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
கமல் சார் ரசிகர்கள் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். அண்ட் ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ வந்து நானும் அஹ், நம்முடைய புகழ் அவர்களும் பண்ணது வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆம், இது நான் வந்து உண்மையிலேயே வந்து நான் அதை பண்ணும்போது வந்து எனக்கு இதோட என்ன சொல்றது இம்பாக்டோ இல்லை இது இப்படி வந்து இதுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அங்க வந்து அது ரெண்டு மாசம் முன்னாடி பண்ணது. பண்ணும்போது அவங்க வந்து சும்மா அந்த சீசனை வச்சு ஏதாவது ஒன்று பண்ண சொன்னாங்க. ஸோ அவங்க கொடுத்த ஸ்கிரிப்ட்ல வந்து இந்த மாதிரி இருந்தாலும் சரி ஓகே, நாங்களும் ஒரு ஃப்ளோல வந்து பண்ணிட்டோம். அதுல நிறைய பண்ணோம். ஐ மீன் வந்து அவங்க வந்து பர்டிகுலரா இந்த விஷயத்த மட்டும் அந்த போட்டோலாம் போட்டு பண்ணிருக்காங்க. பட் நான் என்ன இப்ப நான் வந்து ரியலைஸ் பண்ண வரைக்கும் இதுக்கு பெரிய தப்பு தான். ஸோ மேடையில் நம்ம பேசும்பொழுது வந்து லைக் வந்து யாரையும் நான் முடிஞ்ச வரைக்கும் நான் காமெடி பண்ணும்போது கூட யாரையும் ஹர்ட் பண்ணாம தான் ட்ரை பண்ணுவேன். பட் என்னைய அறியாம இது வந்து நடந்துருச்சு. நான் வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்க உங்கள் அனைவர்கிட்டயுமே. ஏன்னா வந்து அவர் எவ்வளவு பெரிய லெஜெண்ட் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். அவருடைய சாதனைகள்லாம் வந்து நம்மளாம் ஒரு ஆளே கிடையாது.
பட் அவர் அவர் மார்க் பண்ணணும்னு நாங்க அதுதான் சொல்றேன்ல, ஒரு விவரம் தெரியாம வந்து நாங்க ரெண்டு பேரும் சும்மா ஒரு ஃப்ளோல ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு பண்ணிட்டோம். ஆஹ் ஆஹ் இப்ப வந்து அது ட்ரெண்ட் ஆகுது. இப்ப வந்து நிறைய பேர் சொல்றாங்க இல்ல கேக்குறாங்க, அதுக்காக நான் சொல்ல, ஆஹ் உண்மையாவே என் மனசாரையே வந்து இப்ப நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுல மன்னிப்பு கேட்கறது வந்து கண்டிப்பா அது எல்லாருமே பண்ணணும். ஸோ அதனால கண்டிப்பா நாங்க பண்ணது தப்பு தான், மன்னிச்சிருங்க. ஆஹ் இனிமே வந்து இந்த மாதிரியான எந்த ஒரு விழாக்கள்லயோ இல்ல எந்த ஒரு இடத்துலயுமே வந்து நாங்க வந்து கரெக்டா எப்படி வந்து ஒரு அந்த வரையறைக்குள்ள வந்து நகைச்சுவை இருக்கணுமோ அது அது வந்து பண்ணுவோம். ஆஹ் மீண்டும் வந்து என்னுடைய மனசார வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆஹ் மன்னிச்சிருங்க.